பூமாலை ஒரு பாட்டு பாடுவேன்.
முட்டை போடும் பெட்டை கோழியிலே சேவலிடம் போராட்டமா, குட்டி சேவல் கொஞ்சம் வேளையில் குட்டி கோழி தாங்காதம்மா.
போராட்டமா
தப்பான தாளங்கள் போடாதே, தப்பான தாளங்கள் போடாதே, பாடலை உள்ளவன் தான் பூமாரி.
பொன்மாலை ஒரு பாடல் பாடுவேன்.
என்ன பாட்டுக்கு பாட்டு பாடுவியாமா?
தெரியும், நீ அப்படியே கேட்ட சேசுதாசு அப்படியே நீ வாயை திறந்துட்டா வெறும் பாட்டா தான் பாடுவாரா?
அப்படியே நீ பெரிய அப்படியே சுசிலா, நீ பாடும்போது நான் பாடுவேமா?
நீ இதுல வந்து வாயை வை.
ஏமா உனக்கு வாஸ்தாசனம் சரியில்லையா?
எனக்கு அது சரியில்லை.
இந்த பாருமா, என்ன வந்தோட வம்பிழுக்கிறியா?
என்னையா ஓயாம ஒண்ணுல பார்க்க முடியாது.
ஓயாம தானே நீ பாக்கிறேன்.
அங்க என்ன இருக்கு பாக்குறதுக்கு?
இங்க என்ன இருக்கு நான் பாக்குறதுக்கு?
பாக்குற மாதிரி இல்லையா?
இல்ல பாக்குற மாதிரி இல்லையா?
ஏன் இல்ல?
ஏன் இருக்குமா?
பார்க்கணும், நல்லத பார்க்கணும், கேட்கணும், பெரியவங்க சொல்றதை கேட்கணும்,
பார்க்கணும், பேசணும், நடிக்கணும், நல்லதே செய்யணும், நல்லதே செய்யணும். நிச்சயமா பெரியவங்க சொல்ற கேட்காம வந்திருப்போமா? இங்க செய்வேன்.
செய்யணும். ஏய்
தொழில்
பேசும்போது வைக்க வேணானே, பாட்டு பாடும்போது வச்சா போதும்.
தொழில் செய்வேன் பாப்பா, தொழில் செய்வேன்.
என்ன நீ தப்பு தப்பா பேசுற?
நீ நம்ம தப்பு தப்பா பேசுற.
என்ன நான் செய்யணும்னு சொன்னேன்?
நான் என்னத்த செய்யக்கூடாதுன்னு சொன்னேன்?
செய்யணும்னு சொன்னா வீட்டுல உள்ள வேலை வெட்டியெல்லாம் செய்யணும்.
இப்ப வீட்டுல சில பேர்
பொண்டாட்டியே பொம்பளையே செய்வான்னு பார்க்க கூடாது.
இப்ப சில பேர் வீட்டுல வேலை செய்யறதே இல்லை.
யார் சொன்னா?
காரணம் நான் சொல்றேம்மா.
எப்படி சொல்ற?
வீட்டுல யாராவது வேலை செய்யறாங்களா?
ஏய், நீ வேணா செய்யாம அலையுறன்னு சொல்லு, மத்தவங்களாம் சொல்லக்கூடாது.
இந்த வாரமா உனக்கு எனக்கு சண்டை நான்லாம் டெய்லி செய்யறேன்.
நாங்களாம் தினமும் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
தெரியும், நீ டெய்லி வீட்டுல வேலை செய்யற ஆளுன்னு கூட
ஏய், லூசா புண்ணாக்கு நல்லா பேசிட்டாலும் செல்லுல எடுத்துட்டு இருக்காரு.
செல்ல எடுத்தா எடுத்து பரவாயில்ல.
நான் ரொம்ப அடக்கமான புள்ள.
எங்க சுடுகாட்டுல இருந்து வந்தியா?
நான் சுடுகாட்டு முட்டையா முகர கட்டையை பாரு.
இல்ல அடக்கமான ஒண்ணேன்னு சொல்றீங்களா?
இல்லைங்க, கெட்ட வார்த்தை, அசிங்கமான வார்த்தை, தப்பான வார்த்தை பேசவே மாட்டேன்.
நானும் பேச மாட்டேன். ஏன்னா உட்கார்ந்து இருக்கல, என்னை பெத்த தாய் எங்க அக்கா தங்கச்சி உட்கார்ந்து இருக்காங்க.
ஆமாங்க, இங்க உட்கார்ந்துருக்கிறது ஆண்கள் மட்டும் இல்ல, என் கூட பிறக்காத பொறப்புகள் மாதிரி.
உண்மைதாம்மா, நான் பேசக்கூடிய வார்த்தை அடுத்த மனசை புண்படாம பேசணும் பாப்பா.
ஆமா ஆமா, அழகா பேசணும், அறிவா பேசணும், பொறுப்பா பேசணும், கருத்தா பேசணும், தெளிவு இருக்கணும், திருத்தமா இருக்கணும்.
இன்னொரு காரணம், அம்சமா பேசணும், தெளிவா பேசணும், உண்மையா பேசணும், உண்மையா பேசணும். தெளிவு இல்லாம வருவாங்க. திருத்தமா தான் பேசுறேன்.
உன் சௌரியத்துக்கு பேசுறேன், உன் கொட்டையை எடுத்து விட்டுருவேன் பாத்துக்க.
உன் ஜவுடாளுக்கு பேசுனேன். சரிம்மா, இவ்வளவு விளக்கம் பேசுறீங்கல்ல, இப்ப இப்ப எல்லாம் பேசுறீங்களா பாப்பா?
சும்மா எல்லார்ட்டையும் பேசுற மாதிரி என்னிட்ட பேசக்கூடாது. சொல்லியா?
இப்ப நீ உமா புள்ள, நீ தான் உமா புள்ள.
என்ன உமா பிள்ளைங்கிற? உன் பிள்ளை
போ.
ஓமா எடசா போல விட்டுரு.
பாரு, அதுல இருக்கிற ஆளே இல்ல.
இல்ல உன் பிள்ளையான்னு கேட்டியா? இது வந்து உமா பிள்ளை.
ஆமாங்க.
உன்கிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன் பாப்பா.
ம், சொல்லுங்க.
இப்ப வந்து ஆம்பளை வயசுக்கு எப்படி வருவாங்க?
இது
ஆம்பளை வயசுக்கு எப்படிமா வருவாங்க?
ஏன் ஆம்பளை வயசுக்கு ஒரு என்னட்ட கேட்டா நான் என்னத்தையா சொல்லி தொலைவேன்?
இப்ப ஆம்பளை வயசுக்கு வர நான் சொல்லட்டுமா?
எப்படி சொல்லு?
ஆம்பளை வயசுக்கு வரதா இருந்தா கொட்டையில முடி முளைக்கும்.
மூதேவி, எந்த கோட்டையை சொல்ற?
காவாங்கோட்டையில இந்த இடத்துலமா நீ வேற மாத்தி விட்டு போயிடாத.
ஓ, காவாங்கோட்டையா?
ஆமா பாப்பா, நீ வேலையை பார்த்தா அது மாதிரி வ- வயசுக்கு வர ஆம்பளை பையன்.
நாங்களும் விதை கொட்டை. சரி, இருக்கிற போது ஆமாங்க, அருமையான இடம், நல்லா ரசிக்கிறாங்க.
இப்ப இருந்தாலும் பாருங்க, இப்ப உனக்கு எனக்கு சண்டை வேண்டாம். இது அருமையான இடம், அம்சமான இடம். இப்ப இந்த இடத்துல வந்து நம்ம ரெண்டு எலெக்ஷன் வைக்கிறோம்.
ஆ, ஏ என்ன செய்யற?
எலெக்ஷன் வைக்கிறோம்.
எலெக்ஷனா?
ஆமா.
ஏ ஏற்கனவே அடுத்த வருஷம் வரப்போகுது.
இல்ல, நம்ம ரெண்டு பேத்துக்கு சின்ன எலெக்ஷன்.
என்னங்க சென்ட் பண்றீங்க?
இப்ப என் சின்ன என்ன தெரியுமா?
என்னது?
கரண்டி சின்னம்.
அட கரண்டி.
மரியாதை கட்டு. நான் கரண்டி சின்னமா என்ன கரண்டிக்கிற நீ வாட்டுக்கணிய?
ஏய்யா ஓஞ்சினதையே நானும் சொன்னேன்.
என் சின்ன கரண்டி சின்னம்.
அட கரண்டி.
அட குழம்பாடுற கரண்டி மணி மொத்தமா கரண்டி நமக்கு என்ன என்ன பாக்குறது?
ஓ, அந்த கரண்டியா?
ஆமா பாப்பா, இப்ப நான் ஓட்டு கேட்கிறேன்.
சரிங்க. என்ன கேக்குற? ஓட்டி காட்டுறியா?
என் சின்ன ஓட்டு கேட்கிறேன் பாப்பா, ஓட்டு கேட்கிறேன்.
ஓட்டு.
கேட்கட்டுமா?
ம்.
அன்பு சால் பெரியவர்களே, அன்பு இளைஞர்களே, எனக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் தான் கரண்டி சின்னம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அத்தனை உள்ளங்களும் கைதட்டி போடுவார்கள். கை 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 தட்டி போடுங்க, போடுங்க, போட்டாச்சு. என் ஓட்டு எனக்கு
என்ன பத்து தடவை கூட தட்டலையே, என்னமோ கொசு தட்டுற மாதிரியே இருக்குதே.
போதும், அவ்வளவுதான் ஓட்டுங்க. இப்ப நான் ஓட்டு கேட்டேன்.
ஆ, எங்க சின்ன பானை அண்டாவா?
உங்க சின்ன என்ன சொன்னாங்க? உங்க சின்ன சொன்னாங்க அண்டா சின்னமா?
அண்டா. ஏன் அண்டான்னு இப்படி காட்டுற?
அண்டா சின்னம்.
அண்டான்னு அழகா வாயில சொல்லியா?
ஏ, இப்ப நீங்க ஓட்டு கேளுங்க.
போட்டு கேட்கவா? அன்பான தாய்மார்களே, வாயில ஏய் ஓட்டு கேட்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஏங்க உங்க அண்டா பொங்க அண்டாவா இல்ல?
நீ பேசுமா நான் ஏதாவது பேசுறேனா? ஓரமா ஒதுங்கி நிக்கிறேன்.
சரிங்க சரி.
அன்பான தாய்மார்களே, ஏய் ஐயோ வாதைய வாங்கி தொலையாதியா?
ஏங்க உங்க அண்டாவை அடுப்புல வைக்கலாம். சரி சரி, கேளு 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 கேளு
ஓட்டு கேட்க முடியா? கிடைக்கிறது கொஞ்ச நேரம், அதையும் வீணாக்காதையா?
கேளு கேளு கேளு.
அன்பான தாய்மார்களே, நாசமத்து போறவனையே ஏ கலையரசா, இதெல்லாம் எனக்கு தேவையா?
ஏங்க உங்க அண்டால பேர் வெட்டிட்டாங்களா இல்லையா? இப்ப கேளுமா, இப்ப கேளுமா, இப்ப கேளுமா, இப்ப கேளுமா.
எல்லாம் தன்னால வருது. ஒழுங்கா பேசுற கம்முனு இல்லையா ஓரமா?
சரிம்மா சரிம்மா.
ஏற்கனவே எனக்கு தொண்டையெல்லாம் வலிக்குது.
உனக்காக தொண்டை வலிக்குது, எனக்கு உள்ள உடம்பெல்லாம் வலிக்குதுன்னே.
ஏய் அன்பான தாய்மார்களே, அருமை சகோதரிகளே,
ஏங்க உங்க அடுப்புல உங்க அண்டா வந்து விறகு அடுப்புல வைக்கலாமா?
நான் ஓட்டே கேட்கல. என்னத்தா ஓட்டு கேட்கற? எவ்வளவு அழகா கேட்டு கம்முனு இருக்கும்லாத்தா?
கேளுமா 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 கேளுமா.
என்னத்தா உங்களை தான் கேட்கற சொல்லுதா?
அதான் நீ பேசாத கேளு.
பேசாத கேளா.
ஆ, நீ பேசாதீங்க கேளு.
என்ன கம்முன்னு இருக்கணும்.
சரி சரி.
வாயில வை.
யாரு
ஏய் ஓ வாயில வையா.
அழகா பேசுமா, ஓட்டு கேளுமா. ஆ
ஓ
ஏன்னா நீங்க எப்பதான் செய்வீங்க?
இரு, நான் செய்யற நீ பாத்துற விடியறதுக்குள்ள பேசாம இரு.
இந்தாக்கு செய்யலாம். இரு இரு, கேளு கேளுமா.
வச்சுட்டியா? அன்பான தாய்மார்களே, அருமை சகோதரிகளே, அன்பான கூட ஏங்க நல்லா கேளுங்க.
ஏமா இப்படி கேட்டா ஒருத்தர் ஓட்டு போட மாட்டாங்க. உனக்காக நான் கேட்கட்டுமா ஓட்டு? ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி ஓட்டு கேட்கணும்?
எப்படி?
சைஸை பாருமாந்தா ரெண்டு இல்ல வளையல் வளையல் வளையல்.
ஆ உனக்கு தான் உனக்கு மூணுமே இல்லை.
ஆமா, நீ பாத்துக்க எந்த சைஸை பாருமா. பாந்தா பொம்பளை பிள்ளை தான் ஓட்டு கேட்கணும். இங்க பாருந்தா.
வாசி
அன்பு சாய் பெரியவர்களே, அன்பு இளைஞர்களே, எனக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம்தான்.
நல்லா சொல்லுங்க. என்னையா சொல்லி போற எரும மாடு, ஏன்னா நெஞ்சில சொரிகிற?
ஆனா அவசரத்துல கொசு கடிச்சு சும்மா பேசாம கேட்கிற பாரு.
இப்படிதான் கேட்கணுமா? ஆ
அன்புள்ள பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, என் சின்னம்தான் அண்டா சின்னம், அண்டா சின்னம், அண்டா சின்னம். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை வந்திருக்கிறவங்களும் சரி, வண்டியில வந்தவங்களும் சரி, நடந்து வந்தவங்களும் சரி, எல்லாரும் சேர்ந்து ஏ அண்டால ஓடுங்க, அண்டால ஓடுங்க, அண்டால போடுங்க.
ஆ ம் ம் அப்படிதான் கேட்கணுமா? இப்ப நான் கேட்கிறேன்,
கேளு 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 கேளு.
நடந்து வரேன்.
வா வா வா. அந்த நெறிய இப்படி கேட்டா மனுஷனா ஓட்டு போடுவாங்க. அவசரத்துல போய் கேட்கறது சைஸா கேட்கணும் பாப்பா.
ஏன் அப்படி கடுப்புண்டாகுது உனக்கு? சைஸா?
நடந்து வாங்க பார்க்கலாம்.
நீ நிறைய சைஸ் பண்ணுவ, எனக்கு தெரியலையா?
வந்து செய்யறது சேர்த்து செய்யறது எத்தனை சொல்ற மாதிரி வாங்க.
அழகா வரேன்.
அவன் கேளுக்கா. இதுல உருப்படா பத்து ஓட்டு.
முகக்கட்டை பாரு. அன்பான தாய்மார்களே, அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அன்பான வாக்குகளை என்னுடைய அண்டா சின்னம், அண்டா சின்னம், அண்டா சின்னம்.
ஐயோ ஐயோ கிளியே, ஒரு அண்டாவா மூணு அண்டாவா?
மரியாதை கட்டுப்படு. நீ மட்டும் பத்து அண்டா சொன்ன, மூஞ்சி முகர கட்டையை பாரு. உன்னால என் பொழப்பே கெட்டு போகுது.
பொழப்பு போச்சா?
ஆமா, எல்லாமே போச்சு.
என்ன மாமா பொழப்பு? என்ன போச்சு?
என்ன போச்சுன்னு
என்ன போச்சு மாமா பொழப்பு?
மாமா?
என்ன பொழப்பு போச்சுமா?
ஏன் இப்பெல்லாம் நீ செவடையில கம்முன்னு உட்கார்ந்துருப்ப.
என்ன பொழப்பு போச்சுமா?
பொழப்பு போச்சியா?
என்ன பொழப்புங்க?
பொழப்பே கட்டிட மாட்டேங்குது.
கத்தி வச்சு ஊக்க வச்சு குத்தி விடு.
கட்டி வச்சா கட்டி வச்சா அறுத்து போட்டு. என்ன தெரியுமா?
என்ன?
கனகத்தை மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி கரமாக சமைச்சி வச்சேன் மாமா, சமைச்சி வச்சேன்.
ஆமா,
கொதிக்குது கொதிக்குது குக்கரில கொதிக்குது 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 குக்கரில கொதிக்குது. கனகத்தை மீன் வாங்கி மாமா மீன் வாங்கி காரமாக சமைச்சி வச்சேன் மச்சான் சமைச்சி வச்சேன்.
உங்க என்ன உங்க இது என்ன
இதுதான் என்னோட பொழப்பு, என் வியாபாரமே, பிசினஸே இதுதான்.
என்ன வியாபாரம்?
மீன்.
மீன்.
ஆமா.
ரொம்ப சந்தோஷமான வியாபாரமுங்க.
ம்
இந்த மீன் வந்து வியாபாரம் பண்றீங்களே, இந்த மீன் எத்தனை நாளைக்கு வச்சிருப்பீங்க?
ஆமா. ஏய், மீன் எத்தனை நாளைக்கு வச்சு கேட்டா இது என்ன சொல்றது?
மீன் வியாபாரம் பண்றீங்க, அப்ப ஐஸ் போட்டு தான் வைப்பீங்களா?
ஐஸ் போட்டு வச்சா கிடையவே கிடையாது. நான் என்னைக்குமே ஐஸ்ல தான் வைப்பேன்.
ஐஸ்ல வச்சா சோழி முடிச்சிடும், அவ்வளவுதான்.
ஏ பிரிச்சுக்குள்ள சொன்னையா?
பிரிச்சுக்குள்ளேயே வைப்பீங்களா?
பிரிச்சிலேயே வைப்பேனா பாத்துக்க.
அப்ப உங்க மீன் வியாபாரம், உங்க வியாபாரம் பிரிச்சு பிரிச்சு வைக்கிறது நல்லா இருக்குங்க.
பிரிச்சு பிரிச்சு வைப்பேன்.
பிரிக்காம வச்சா தான் அசிங்கமா இருக்கு.
ஏ போய் சொல்லியா?
இருமா இருமா, ஏமா கோவப்படுற? கேட்கும் போது ஏன் இப்படி கோவப்படுற?
எனக்கு கோபம் வந்துட்டு வந்துட்டு போகுது.
ஏன் வியாபாரம் தெரியுமா?
சொல்லுங்க.
ஏன் வியாபாரம்,
ம் பொடி மாட்டையா?
ஏன் வியாபாரம் பொடி மட்டை இல்லைங்க. என்ன நீங்க பொடி மட்டைங்கிறீங்க வியாபாரம்?
ஏ உன் வியாபாரத்தை அவரே சொல்லிட்டாரியா?
இல்ல இல்ல, வியாபாரம் அது கிடையாது.
என்ன
இவரை பொடி மட்டைன்னு சொன்னாரா இல்லையா? வியாபாரத்தை நான் மாத்திட்டேன். இங்க வா.
என்ன உண்மையை சொல்லிட்டாங்கண்ணா?
உண்மையான வியாபாரம் என்ன தெரியுமா?
என்ன வியாபாரம்?
என்னது வந்து புளி.
புளி புளியம்பழம்.
ஆமா, புளியம்பழம்.
சரிங்க.
எவ்வளவு பொறுத்த பார்த்தீங்களா?
அருமை அருமை.
அதுக்கு தான் ஒரு பழமொழியை சொல்லி வச்சிருக்காங்க, தொங்குறவனுக்கு துள்ளுறவனுக்கு ஒரே நல்ல கல்யாணம்.
என்னன்னு தொங்குறவன் துள்ளுறவனா அப்படின்னா என்னங்க?
ஆமா, உங்களுது துள்ளுறது, என்னது தொங்குறது.
ஆ ஐயோ வந்தோடனே சொல்லிட்டாரு அவரு, ரெண்டு பேருமே சேர்ந்து துள்ளணுமா?
அதுதான். அதனால கேங்க, இப்போ வந்து உங்க மீன், எங்களுக்கு புளி.
ஆமாங்க. சரிங்க.
இந்த புளி குழம்பு வைக்கணும்னா என்ன வேணும்? மீன் குழம்பு வைக்கணும்னா என்ன?
மீன் குழம்பு ஏன்னா உப்பு புளி காரம் வேணும்.
இந்த புளி அதிகமா இருந்தா தான் மீன் குழம்பு டேஸ்டா இருக்கும். பாப்பா,
உப்போ புளிப்போ போனா வகுத்தால போய் தொலையுது. பேசாம ஏய் வகுத்தால டிசென்ட்ரி அவன் சேர மாடுது.
வகுத்தால போனா நம்ம எல்லாம் பாம்பு பிறவியா? அதனால இந்த இடத்துல நான் சேர்ந்து அவங்களோட ஆடலாம்னு ஆசைப்படுறேங்க. ஆடுவோமா? ஏறாத மலை மேலே இழந்தே வளர்த்திருக்கு, இழந்த வளர்த்திருக்கு நான் ஏறி,
நான் ஏறி
நீ கொலை, நான் ஏறி,
இவங்க நாலு பேர் ஏறி
நான் ஏறி அத முழுப்பட்டுமா எசபாட்டு வடிக்கட்டுமா, எசபாட்டு வடிக்கட்டுமா மாங்குளத்துக்கரவே டோப்புளத்து சின்னவளே, டோப்புளத்து சின்னவளே, இந்த ஒரு வேளையிலே நான் இருந்து பாடுங்குரல் கேட்கலையா, பாடுங்குரல் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, உள்ள பாட்டு சத்தம் கேட்கலையா.
பொட்டு சத்தம் கேட்கலையா புள்ள, பொட்டு சத்தம் கேட்கலையா.
இப்ப தானே சூடு பிடிக்குதுன்னா இப்பதான் சாவியை போட்டிருக்க ஜெனரேட்டர்ல ஒன்னும் பிரச்சனை இல்லை.
சூடு பொழுத சுண்ணாம்பு தடவு.
ஆளே அழக தாண்டி உள்ள அருமை சக்கார தாண்டி,
ஆளு அழகா தாண்டி புள்ள அரும்பு மீசக்காரனாண்டி.
ஆளே அழக தாண்டி உள்ள அருமை சக்கார தாண்டி,
ஆளு அழகா தாண்டி புள்ள அரும்பு மீசக்காரன்.
கொத்தமல்லி பச்சரிசி கீரை போடவே,
கொத்தமல்லி பச்சரிசி கீரையோடவே
கொத்தமல்லி பச்சரிசி கீரையோடவே, சும்மா நின்னு சொல்லி நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம், நாங்க கேட்டதெல்லாம் கேட்போம்.
செத்துருவா பாத்துக்க.
நாங்களும் ஹெல்மெட் போட்டிருக்கோம் பாருங்க.
ஏய், மண்டைக்கு தானே ஹெல்மெட் போடுவாங்க.
இப்ப சில பேர் மண்டைக்கும் போடுவாங்க, சில பேர் கால் முட்டிக்கு போடுவாங்கம்மா,
என்ன முட்டைக்கும் போடுவாங்க, முக்கியமான இடத்துலையும் போடுவாங்க.
கடைசியோட தொட்டிலையும் போடுவாங்க. அதனால மொட்டை குண்டி
முட்டை
குண்டி
ஒண்ணுதான் சொல்றியா?
அண்ணே மொச்ச கொட்டனே.
அப்படியா பாட்டில் இங்க சொல்லி கொடுங்க.
ஆமாமா.
மோ இச் ஜெய் கோ இ டை டை மொச்ச கொட்டை.
மோ கோ பச்சை மொச்சை
ஏய், அந்த வயிற்றுக்கு சேராதியா?
மொச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி
அது என்னடா இது?
சீமையில பேரழகி.
பேரலோடு நீக்கோட்டை இருந்தது. என்னையா சொல்ற?
பெண்கள் அழகா இருக்கிறதுக்கு எத்தனை போடுறீங்க?
நாங்க நிறைய போடுவோம்.
சத்தம் போதுமா?
தெரியும் எனக்கு. சீமையில பேரழகி இவ செஞ்சு வச்ச தேரழகி கட்டு மணி கட்டி வச்சா கலரா பொட்டு வச்சா கட்டு மணி கட்டி வச்சா கலர் கலரா பொட்டு வச்சா ரஞ்சிதமே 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 மனசு கிடக்கு மஞ்சிதமே கொஞ்சமே கொஞ்சமே உட்காந்து வலிக்க கொஞ்சமே.
வந்தீங்களா வந்தீங்களா கூத்து பார்க்க வந்தீங்களா?
வந்தீங்களா வந்தீங்களா?
வந்தீங்களா? சத்தம் வந்தீங்களா? அந்த மலை மாறே அருமையுள்ள மாறே
அந்த மர தம்பி மாறே அடிமை உள்ள அக்கா மாறே
பெற்றெடுத்த தாய் மாறே தேடி வந்து வணக்கமுங்க வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். வந்தனமா வந்தனமா எல்லாருக்கும் வந்தீங்களா வந்தீங்களா கூத்து பார்க்க வந்தீங்களா?
இருந்தது கரூரமா இறங்கிறது நம்ம ஊரா.
நம்ம ஊரா, நம்ம ஊரு நெடுகிற கண்ணம்மா, இந்த ஊரு நெடுகிற கண்ணம்மா, எனக்கு போட போற ஆட்டமெல்லாம் கண்ணம்மா. அது எல்லாத்தையும் அம்மா ஒண்ணு யாருந்த மைய
அப்படியா? பாலவெட்டி சனங்களுக்கு வாழ்த்து சொல்லி அம்மா சந்தோஷமா வணக்கம் சொல்லி அம்மா அம்மா அம்மாவுக்கு எரி எரிக்குது கொடி இருக்குது அம்மா கூத்தடிக்குது அம்மா அம்மா குடும்பத்தோடு வந்தோருக்கு குழந்தை குட்டி எல்லாருக்கும் நேயர்களுக்கு எல்லோருக்கு ரசிகருக்கு ரசிகருக்கு பாலவெட்டி ஜனங்களுக்கு வாழ்த்து சொல்லி அம்மா சந்தோஷமா வாழ்த்து சொல்லி அம்மா அம்மா
வணக்கம் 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 வணக்கம். இந்த பாட்டு படிக்கிறது எனக்கு வெட்கமாகிறடி. எட்டி எட்டி பார்த்தாலே இரவு பொண்ணு நீ தாண்டி.
அப்படி போடு சித்தப்பு.
அடி காதிருந்த மூடி உனக்கு வேண்டி தாலி,
அதருந்த மூளை ஒண்ணு கட்டு ரெண்டு தாலி.
அடி காதிருந்த மூடி உனக்கு வேண்டி தாலி.
அதருந்த மூளை ஒண்ணு கட்டு ரெண்டு தாலி.
பார்வதியை பார்க்கணும், பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதியை பார்க்கணும்.
இது எனக்கு உனக்கு சம்மதமா? நான் கூட வந்து சேர்ந்துக்கிட்ட ஆசை கொட்டிடுமா? அதனாலே ஊரெல்லாம் கோவிலப்பா, கோவிலெல்லாம் சாமியப்பா. ஊரெல்லாம் கோவிலப்பா, கோவிலெல்லாம் சாமியப்பா. பதகத்தி வெத்த உள்ள வந்திருக்க பாசமில்லே. கண்டா வர்ற சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க. ஒரு கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க.
மதுரை மறி கொழுந்தே வாசம்,
ராசாத்தி உன்னுடைய நேசம்,
மதுரை மறி கொழுந்தே வாசம்,
ராசாத்தி உன்னுடைய நேசம், நீரோட சேரும், நீரோட சேரும் வாசம்,
ஆளோட பாறை ஆளோட பாறை ஆளாது மறைக்காரி.
வாசம். ஆத்துக்குள்ள வீட்டு வெட்டி தல்லே நீ யாரு வெத்த உள்ள ஆத்துக்குள்ள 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 வீட்டு வெட்டி அல்லே, நீ யாரு வெத்த உள்ள எம்மா அல்லே. ஓகேப்பா, நான் தான் வெளியே வச்சு என்ன உள்ள வச்சு நீங்க. இங்கு அருமை நான் பழனிசாமி கலைக்குழு சார்பாக எங்களை பாராட்டி அன்பு பிடித்திருக்கிறார்கள். அன்பு பிடித்த அன்புள்ளவங்களுக்கு நன்றி. வணக்கம் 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 பல.
அன்பை பொழுது பிடித்த அன்பு உலகத்துக்கு மனமான நன்றி நன்றி வணக்கம். மாமா நான் உள்ள வச்சே குத்துறேன் மாமா.
வேண்டாம் வேண்டாம், வெளியே வச்சு செஞ்சா உங்களுக்கு பிடிக்குமா?
டேய் வெளியே வச்சு குத்தலாம் கிழிச்சு போயிடும் மாமா.
தைக்கிறதுக்கு டைலர் வச்சிருக்கேன்.
அட பாவாடை கிழிச்சு போயிடுங்க.
சரி சரி, தச்சுக்க.
வாடி போட்ட புள்ள வெளியே.
வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. அடியே வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே கிளியே கிளியே. நான் உன்னை செய்ய சொன்னா நீ நீ வார குத்தி தெரியல, அப்ப குத்துங்க
நீ தானே மாமா வெளியே வச்சு குத்துன. என்ன பண்ண ஏன் தலையெழுத்து உன்னையெல்லாம் போட்டா நானா தான் குத்திக்கிட்டு சாகணும்.
அப்பெல்லாம் சொல்லாதம்மா, நான் குத்துறதுக்கு
அப்புறம் ஏய் என்னத்துக்கு எப்படி குத்துவ?
ஆட்டத்துக்கு தான்மா. எங்க செய்யுங்க. வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. நரம்பு தளர்ச்சி மாத்திரை இது வேணுமா?
நீ இப்படி ஆட்டுனியா?
நான் ஆட்டவே இல்லத்தா.
இல்லாத நானே ஆட்டல, அப்ப இருக்கிற நீ ஆட்டி இருக்கணும்ல.
அத மாத்திக்கிட்டே இரு.
என் வாயை புடுங்காத.
வாயை பிடிக்கிட்டா எப்படி பேசுவேன்?
வாடி போட்ட புள்ள வெளியே.
அப்படி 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 நில்லு, அப்படி வை.
மூதேவி, ஏய் அப்படியே புடிச்சு நிக்க முடியாத.
அட அப்படி நில்லு. இங்க இப்படி பிடிச்சிக்கிட்டியா? இங்க இப்படி பிடிய தூக்கு. இந்த வாடி பொட்ட புள்ள.
ஏன்டா அப்படி வெறி எடுத்த மாதிரி குத்திக்கிற நீயாவே? ஏய் வெறி எடுத்த மாதிரி குத்திக்கிற உள்ள போயிடு, உள்ளது உள்ள போயிடு பாத்துக்க.
அதான் ஹெல்மெட் போட்டுருக்கேன்னு சொன்னாங்க.
அதுக்கெல்லாம் இன்னும் கண்டே பிடிக்கல. நல்லா ஆடுறீங்க.
வாடி பொட்ட புள்ள.
பாடி கொட்ட புள்ள வெளியே, பாடி வச்ச மாமரித்த கிளியே.
பட்டாம்பூச்சி புடவை கட்டி முட்டா போட்ட ரவுண்ட பெரியோரா சின்ன குட்டி.